என்னடா இது? யாரங்கே?
அம்மா.
எங்கடா என்னுடைய மனைவி இதுவரையிலும் காணவில்லை?
வந்து நிக்கிறாங்க அம்மா.
அழைத்து கொண்டு வா சீக்கிரம்.
சொல்லு. என்னங்க, தாங்களை காண வேண்டும், தங்களிடத்தில் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்பதற்காகவே ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
தாரே
தாரைய மனதார வாழ்த்து வேண்டுங்க சுவாமி. தான் கண்டது மாட்பாடியோ, தான் கண்டது மாட்பாடியோ, தேன் சொட்டிடும் மார்கழியோ தவமோ. தான் கண்டது மாட்பாடியோ, தான் கண்டது மாட்பாடியோ, தேன் சொட்டிடும் மார்கழியோ தவமோ.
நான் கண்டது வாழ்மொழியோ, தான் கண்டது வாழ்மொழியோ, நான் கண்டது கொடிக்கொடியோ தவமோ.
நான் கண்ட பாக்கியத்தை, நான் கண்ட பாக்கியத்தை யார் அறிவார் பூ உலகில் தவமோ.
நான் கண்ட பாக்கியத்தை, நான் கண்ட பாக்கியத்தை யாரறிவ உலகனில் தவமோ.
தத்துவதாரண சுமகர நித்திய தாரண மோகன, தத்துவதாரண சுமகர நித்திய தாரண அட்டமணி சுத்தமணி, அட்டமணி சுத்தமணி எட்டு முகமனுக்கு தவமோ.
தவமோ தவமோ
அடியவர் நூறு வரம் கொடுக்கிற பாக்கியம் வருகிறேன். அடியவர் நூறு வரம் கொடுக்கிற பாக்கியம் மணிகோபரி கொடியோகரே, மணிகோபரி கொடியோகரே, அடிக்கட்டுக்கு முடிக்கட்டுக்கு தவமோ.
தவமோ தவமோ.
சுவாமி, தங்களது பொற்பாத கமலங்களுக்கு அநேக கோடி நமஸ்காரம்.
தாரே
தாரைய மனதார வார்த்தை இல்லைங்க
தாரை, இப்பாரில் உந்தனுக்கோ இணை சொல்ல யாரும் இல்லை ஆதிரா. இப்பாரில் உந்தனுக்கோ இணை சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமல் தேவி தந்தே தந்தேனா ஆனந்தம் கொண்டேன் நான். அம்மா உந்தன் ஆனந்தம் கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான், பரமானந்தம் கொண்டேன். தாரே, பூவும் காஞ்சிபுரம் பட்டுமா இன்று போல் என்றும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி.
எழுந்திரே.
அப்படியா? சந்தோஷம் சுவாமி.
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக சுவாமி?
தாரே, என்றுமில்லாது இன்று உன்னிடத்தில் ஒரு கருத்தை விளம்பிக்க உன்னை அழைத்திருக்கிறேன்.
கருத்தா
ஏன் என்று சொன்னார், காலம் கடந்து போய்விட்டது.
என்ன சுவாமி?
இருந்த பொழுதும்
இருந்த போதிலும்
தாரே, நான் போய் வருகிறேன். பெண்ணே, நான் ஓரிடம் போய் வருகிறேன்.
ஓரிடமா? என்னவா இருக்கும்?
நான் போய் வருகிறேன். நான் போய் வருகிறேன். போய் நானும் போய் வருகிறேன். போய் வருகிறேன். பெண்ணே, நான் ஓரிடம் போய் வருகிறேன். பிடிவாதம் செய்யாமல் தடையேதும் கூறாமல், பிடிவாதம் செய்யாமல் தடையேதும் கூறாமல் போய் வருகிறேன். பெண்ணே, நான் ஓரிடம் போய் வருகிறேன். நான் ஓரிடம் செல்ல வேண்டும்.
சுவாமி
ஆகையினால் உன்னிடத்திலே எங்கே கணவனை காணவில்லை என்று வழி மீது விழி வைத்து காத்திருப்பாய் என்பதற்காக உண்மையை உன்னிடம் உரைத்து செல்லலாம் என்றே உன்னை அழைத்தேன்.
அப்படியா
ஆகையினால் சென்று வருகிறேன். பிறகு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
சுவாமி? சுவாமி, மறைமுகமாக போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு செல்கின்றீர்கள்.
என்ன?
அது என்னவென்று நான் அறிந்து கொள்ளலாமா?
தாராளமாக.
கணவன் மனைவி என்றால் இன்ப துன்பம் எதுவாக இருந்தாலும் இருவருக்கு சம பங்கு என்று கூறுவார்கள். மறைமுகமாக கூறிவிட்டு எங்கு சென்று வர போகின்றீர்கள்?
கொண்டவன் குறிப்பறிந்து நடப்பவள் பெண்டாட்டி கழகி. புறப்படும் பொழுது எங்க போறேன்னு கேட்கிற பொண்டாட்டி தாண்டி ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஆள் இருக்கணும்.
சுவாமி,
அப்பதான் போற இடம் வெற்றிகரமா இருக்கும். ஜத்திரம் முடிச்சவன எங்க போறீங்கன்னு அதை விட நேரா கேட்டு போறதுன்னு கேட்கலாமான்னு கேட்டு போட்டு எங்க போறீங்க?
சுவாமி,
ஏய், இமாச்சலம் சென்று ஈசனை நான் கண்டு
இமாச்சலமா?
கண்டு
இமாச்சலம் சென்று ஈசனை நான் கண்டு அரிய பெரிய வரம் அரிதாக போய் வருகிறேன்.
சுவாமி,
இமாச்சலம் செல்ல போகிறேன். முக்கன் படைத்த முதல்வனை பார்க்க போகிறேன். நாளைக்கு முக்தி அளித்தவன் கரும் குருவுக்கு உபதேசம் செய்த கருணாகரன் இல்லை என்று அள்ளித்தரும் வள்ளலாய் பெயர் படைத்திருக்கும் தட்டான் என்று பெயர் படைத்த தாண்டவ மூர்த்தி ஈசனை கண்டு நான் வரங்கள் சில பெற்று வருவதற்காக செல்ல காத்திருக்கிறேன். வரட்டுமா?
சுவாமி, அந்த ஈசனை கண்டு அரிய பெரிய வரங்களை பெற வேண்டுமா?
உண்மை
நமக்கு என்ன குறை இருக்கின்றது? இந்த கிஷ்கிந்தையிலே 72 வெள்ள வானர சேனங்களுக்கெல்லாம் தலைவனாக நீங்கள் இருக்கின்றீர்கள்.
தலைவனாக இருக்கிறேன். உண்மைதான்,
அருகாமையில் அழகு மனைவி நான் இருக்கின்றேன். ஒரு துணையாக உனது தம்பி இருக்கின்றார்.
உண்மைதான் சுக்ரீவன்.
அது மட்டும் இல்லை, நமக்கு என்ன பிறந்த அழகு மகன் அங்குதன் இருக்கின்றான்.
உண்மை.
இவையெல்லாம் விடுத்து இமாச்சலம் சென்று அந்த ஈசனை கண்டு அரிய பெரிய வரங்களை பெற வேண்டுமா?
ஏய்,
தொட்டு தலை கட்டி நாள் முதலாக அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் இந்த பாவி தங்களை விட்டு பிரிந்ததில்லையே.
வரமில்லாதவன், உடலிலே வரமில்லாதவன். ஆகையினால் வரபலத்தினால் வல்லமை படைத்தால் உலகத்தை அகிலத்தையே அடக்கி ஆளலாம் என்பது ஆன்றோரின் வாக்கு. அதனால இப்ப நீ என்ன சொல்ல வர?
சுவாமி, எட்டு திக்குக்கு அதிபதியாக தாங்கள் இருக்கின்றீர்கள். உங்களை வெல்லவோ கொல்லவோ யாராலும் முடியாது. உங்களுடைய பெயரை கேட்டால் போதும் அவரவர் அஞ்சு பதிக்கு ஓட்ட பிடிப்பார்கள். அப்படி இருக்கே என்ன தன்னந்தனிமையில் விட்டு இமாச்சல செல்ல வேண்டுமா? அந்த ஈசனை காண வேண்டுமா?
உண்மை.
நீங்கள் சென்று வருவதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ? எத்தனை மாதங்கள் ஆகுமோ?
அதனால
எத்தனை வருடங்கள் ஆகுமோ சுவாமி? 8 திக்கு 16 கோணமோ, 8 திக்கு 16 கோணமோ, என்னை தொட்டு மனம் முடித்து விட்ட என் சிங்கதுரையே.
துறையே
கூடவே பாடிடுங்க. மாட்டி கமலத்தில் வீட்டிருக்கும், மாட்டி கமலத்தில் வீட்டிருக்கும் உமா பார்வதியை கண்டு வாரேன் என்றால் ஒரு நாள் உன்னை விட்டு பிரிவேனா சுவாமி? சுவாமி சுவாமி
சாமி
அப்புறம் எப்படி அடங்குது சுவாமி? தொட்டு தாலி கட்டி நான் முதலாக அன்று முதல் இன்று வரை ஒரு நாளும் தங்களை விட்டு பிரிந்ததில்லையே.
அதனால்
மனமகிழ்ச்சியோடு விடைக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டுமா?
உண்மை.
இப்படிப்பட்ட வார்த்தை கூறுவதற்கு உங்களுக்கு எப்படி சுவாமி மனம் வந்தது?
ஏண்டி சண்டைக்கா போற?
சரியோவா நீ போவதா?
ஹரியோவா நீ போவதா
சரியோவா நீ போவதா? தாளவேணி எனது நாதா, தாளவேணி எனது நாதா, சரியோவா
போவதா
திருலோகமோ நடுங்க போசையும்,
கோபநடுங்க கோடிய
திருலோகமோ நடுங்க போசையும் வீரரே ஜெயசூரரே ஹரியோமா போவதா?
போவதா
மலரும் மனம் போலவே கூன் இருப்பதை விட்டு தவத்தை நாடி.
அலரும் இருப்பதை விட்டு அவற்றை நாடி
மலரும் மனமும் போலவே கூன் இருப்பதை விட்டு தவத்தை நாடி. அமரலோனை கண்டு வர மட்டும்,
அமரலோக கண்டு வருவன் சென்று
அமரலோனை கண்டு வர மட்டும் ஆறுமோ குறை தீருமோ?
சரியோமா போவதா.
சுவாமி, என்று சிறப்போடு வாழ்ந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு சோதனையா? உன்னை பிரிந்து நான் எப்படி சுவாமி இருக்க முடியும்?
இறுதியாக என்ன உரைக்கிறார்? நான் என்ன போருக்கா செல்லுகிறேன்? ஈசனை கண்டு அரிய வரங்களை பெற்று உடனடியாக வந்து உன்னை சந்திக்கிறேன். விடை கொடுத்து அனுப்பு.
சுவாமி, உண்மைதான் சுவாமி.
வரட்டுமா?
என்னதான் இருந்தாலும் கணவன் அந்த ஈசனை கண்டு அரிய பெரிய வரங்களை எல்லாம் பெற்று விட்டால் அந்த பெருமையெல்லாம் தொட்டுத்தாலே கட்டிய மனைவித்தானே வந்து சேரும்.
கண்டிப்பாக. இப்ப இதுல இருந்து உண்மை ஒன்று, உண்மையான கருத்து இப்பதாண்டி உண்மையை சொல்லி இருக்கிறேன்.
பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும்.
ஏய், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பதை போல ஆடவர்கள் கோவிலுக்கு சென்றார். கோவிலுக்கு சென்று அனுபவிக்கும் பலத்திலே பாதி பலம் அந்த பாவமோ புண்ணியமோ பெண்களை சாரும். அதே பெண்கள் கோவிலுக்கு சென்றால் அவள் செய்த பாவம் மட்டுமே தீரும். ஆடவனுக்கு எந்த பெருமையும் கிடையாது. ஏன் என்று சொன்னால், மண்ணிலே பெண்ணாக பிறப்பவள் 7.5 கோடி பாவத்தை செய்தவள் தான் மண்ணிலே பெண்ணாக பிறக்கிறார். அதனால் அவள் கோவிலுக்கு சென்றால் அவள் செய்த பாவங்கள் மாத்திரமே கழுவி களையும். ஆண்கள் கோவிலுக்கு சென்றால் புண்ணியத்திலே அந்த புண்ணியம் பாதி பெண்களை வந்து சாரும். இப்பதானே உண்மை சொல்லுகிறேன். வரட்டுமா?
சுவாமி, வெற்றி மாலை சூட்டி தங்களுக்கு வழிய மனசார அனுப்புகிறேன் சுவாமி.
ஏமா அனுப்ப வேண்டும். ஆகட்டும் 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 ஆகட்டும்.
அமர்கள் சுவாமி. சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளால் வரமதை பெறுவீர்.
அறிவி ஜெயமதை பெருவி சிவனருளாலே பெருவி.
சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளால் வரமதை பெறுவீர்.
சீக்கிரம் வருவி ஜெயமத பெருவி சிவனருளாலே மதை பெருவி.
நோக்கிட தவமே போக்கிட பாவமே,
போக்கிட தவமே போக்கிட பாவமே,
நோக்கிட தவமே போக்கிட பாவமே, நுண்ணறிவோடும்
நல்லெண்ணத்தோடும்.
சீக்கிரம் அருவி ஜெயமதை பெருவி சிவனருளால் அருள்மதை பெருவி.
சுவாமி,
சபாஷ்
வெற்றியோடு சென்று ஈசனை கண்டு அரிய பெரிய வரங்களை பெற்று வர வேண்டும். அதுவரை உங்களுக்கு எந்த ஒரு இன்னலும் நேராமல் இருப்பதற்காக அந்த அன்னை உமையவளை அன்றாட நான் துதித்துக் கொண்டிருப்பேன் சுவாமி.
சபாஷ். தெய்வம் தொழால் தொழுதன தொழுதுவாள் பெய்யன பெய்யும் மழை என்பதை போல கொண்டவன் கணவனுடைய நினைவோடு இருப்பாளாகில் நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டு. செல்லுகிறேன், அரிய வரங்களை பெற்று மீண்டும் உன்னை வந்து சந்திக்கிறேன்.
நிச்சயமாக சுவாமி.
வருகிறேன். தைசுவா.
சுவாமி, ஏன்னா இது போக விட்டு அழைக்கின்றாளே என்று தவறாக கருத வேண்டாம் சுவாமி.
தப்பு இல்லை.
சுவாமி,
பூனைக்குட்டியை மடியில கட்டிக்கின்னு சகுனம் வாக்கு போன கதை தான் இது. கொல்லிக்கட்டை எடுத்து தலை சொரிந்த கதை போல அல்லவா இருக்கிறது.
சுவாமி,
போய் வாருங்கள், வெற்றி மாலை சூடி போகும் பொழுது அழைக்கிறாய் என்று சொன்னார். எங்க போறீங்கன்னு கேட்கறதுக்கு சமமாச்சு. என்ன தாண்டி நினைச்சுங்கிற?
தவறாக கருத வேண்டாம் சுவாமி.
ஏய், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
மனதில் ஒரு எண்ணம் உண்மைத்தானே.
பெண்ணாச்ச உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
இந்த கலியுகத்துல அடி உதவுனாதான், அடிச்சாதான் உதவுவாங்க.
நீ அடிக்கு உதவுன்னு சொல்ற. நீ ஏன் நான் அடிக்கல உன்னு கேட்கறது தெரியுமா? லோனு கேட்டா கூட உங்களுக்கு தான் தராங்க, எங்களுக்கு தர மாட்டாங்க. ரேஷன் கடையில அரிசி கார்டுலாம் இப்போ எல்லாம் பொம்பளை பேர்ல தான் இருக்குது.
பெண்களுக்குத்தானே முதல் உரிமை.
அதனால அடிச்சா ராகி தீனி போடாத போட்டீங்கன்னா ஆத்துக்குள்ளே இருந்து அரோகரான்னு சொன்னாலும் சோத்துக்குள்ளே இருக்கிறான்டா சொக்கநாதன் தான். சோறு இல்லைன்னா எங்க சூத்தி ஆப்பக்காம்பாட்டு ஒட்டி போடுவோம்.
என்ன செய்வது?
அதுக்காக தான் கூடுமான அளவுக்கு அடிக்காத உங்களை காப்பாத்திங்கிறோம். இல்லைன்னா நார் நாரா இறங்கி ஒதிடுவேன். என்ன துணி நான் உதவுற மாதிரி.
உண்மைதானே சாமி. யுகங்கள் என்பது 4.
ஆமா,
அது கிரேத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், மூன்றும் ஒன்றாக முடிந்தது.
இப்போ கலியுகம்.
அதன் பிறகு இது கலியுகம்.
அதனால்தான்
கலியுகத்தில் தான் பெண்களுக்கே உரிமை.
தப்பு இல்லை, நீ சொல்றீங்க.
எதுக்கேத்தாலும்
இல்லை இல்லை, நீ சொல்றது நியாயம் தாரே, உண்மைதான். அதுக்கு முன்ன ஆட்டுக்களை பிடிச்சி இப்படி ஆட்டுவீங்க, மாவு பொறுத்தனா.
உண்மைத்தானே. கண்டிப்பா
இப்போ அது அப்படியே நின்னுங்குது, கீழே இருக்கிற குழந்தையே இப்படி ஆட்டுது. அதனால நீங்க ஆடுறீங்க, அதான் நீங்க ஆடுறீங்க, நாங்க ஆடி கிடக்குறோம்.
அதான் கலியுகம்
சரி, எப்படியோ எது கூப்பிட்டேன்?
சுவாமி. இருந்த போதிலும் அந்த ஈசனை கண்டு அரிய பெரிய வரங்களை பெற்று வர போகின்றீர்கள்.
ஏய் ஏய் நேரத்திலே
அதனால வரும் சமயத்திலே நமது மகன் அங்குதன் இருக்கின்றானே.
ஆமா, என் புள்ள இருக்கிறான்.
நமது பிள்ளை.
ஆமா, ஏய், நாங்க இல்லைன்னா உங்களுக்கு ஏதிரி புள்ள, நாங்க தான் புள்ளைக்கு அதிகாரமா நாங்க தான்.
உனக்கு மட்டும்தானே பிள்ளை. அப்ப பெண்கள் இல்லாம ஆண்கள் மட்டும் பெற்றுக்க கூடாதா பிள்ளைய?
அதுக்கு சொல்ல வரலமா.
என்ன இது?
அல்லாது குறையாது, சொல்லாது பிறவாது, அச்சில்லாது தேர் ஓடுமா, ஆளன் இல்லாத பிள்ளை பிறக்குமா? நாங்க இல்லைன்னா உங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்?
ஏது?
அதானே சொல்றேன்.
நாங்க இல்லைன்னா உனக்கு மட்டும் பிள்ளை எது? இவரு சேர்ந்தால் சுவாமி இருந்த போதும் நமது மகன் அங்குதான் விளையாடுவதற்கு ஏதாவது விளையாட்டு பொருள் ஒன்று கொண்டு வர வேண்டும்.
தரகிற உரி சொல்லு. அது முதல்ல சொல்ல வேண்டியதுதானே. விளையாட்டு பொருள் வேணும் நம்முடைய குழந்தைக்காக வேண்டி.
ஆமா சுவாமி.
அப்போ வேற எதுக்கும் கூப்பிடல.
இல்லை சுவாமி, இதற்காகத்தான்
சரி செல்லுகிறேன். ஈசனை கண்டு அரிய வரங்களை பெற்று வரும் தருவாயிலே என் கண்ணுக்கு புலப்படும் பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அவன் விளையாட கொண்டு வருகிறேன்.
வித்தியாசமாக இருக்க வேண்டும்.
வரட்டுமா?
வெற்றியோடு சென்று வர வேண்டும் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும், வருகிறேன் வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள் சுவாமி.
ஜாகிரதை, வேலை வேலைக்கு சாப்பிடு, உடம்பு கெடுத்துக்காத.
நான் அழைக்கவே இல்லையே. எப்படி சுவாமி, உன்னை பிரிந்து ஒரு நாளும் நான் இருந்ததில்லையே.
வரும்போது அதுக்கு தாண்டி சொல்றேன், நான் போயிட்டு வரேன். அதிகமாலாம் சாப்பிடாத, உடம்பு கெடுத்துக்காத.
அப்படியா?
காலையில ஒரு பேருப்படி, காலையில பொண்ணு வச்சு சாப்பிட்டு ஒரு பெருப்படி சாப்பிட்டு,
அளவோடு சாப்பிட்டா வளமோடு வாழலாம். சரிபடி கொஞ்சம் அதான் பத்தாத, அதுவும் பத்தாத.
பெருப்படி வச்சு சாப்பிட்டு, அதோட சிவசிவன் அப்படியே கடை. மதியானத்துக்கு ஒரு 8 தோசை இல்லை 10 தோசை சாப்பிட்டு, அதோட இந்த பொழுதுக்கு சிவசிவான்னு கடை, அப்படியே சிவசிவான்னு கடை.
அதோட ஒரு பொழுது
ராவிக்கு பொழுதுக்கும் ஒரு 5 மணிக்கு மேல 5:30 மணிக்கா சுசைட்ல போய் ஒரு 1.5 லிட்டர் பால் வாங்கி சூட்டா காய்ச்சி குடிச்சிரு.
1 லிட்டர் பால் அதுவும் பத்தாத சுவாமி.
அதோட சிவசிவான்னு கடை. ஒரு 9 மணிக்கா ஒரு 40 இட்லி சாப்பிட்டுட்டு பட்டுன்னு பத்துக்கோ, உடம்பு கட்டு ஒரு வார்த்தை.
அப்படியா சுவாமி?
ஜாகிரதை, மனுஷ தளர விடு.
அக்கறைதான் சுவாமி. என்ன சோதனை என்றும் இல்லாமல் என்னுடைய கணவரை உன்னை நாடி வருகின்றது. அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும் என்று என்னுடைய கணவரை நாடி வருகின்றார். எத்தனை செல்வங்கள் இருந்த போதிலும் ஆனால் ஒரு நாளும் அவரை விட்டு நான் பிரிந்ததில்லை. அவர் சென்று வருவதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ, எத்தனை மாதங்கள் ஆகுமோ என்று ஒன்றுமே புரியவில்லையே அத்தா. பலமுறை எடுத்துரைத்த வார்த்தை கேளாமல் நான் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன், செல்லத்தான் போகிறேன், வரங்களை பெறத்தான் போகிறேன் என்று பிடிவாதமாக சிந்திக்கிறேன் அத்தா. நீ போன தடம் பார்த்து தானே உன்னை தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்து நானே உன்னை தேடி வருவீனே நானே.
நீ போன தடம் பார்த்து தானே உன்னை தேடி வருவேனே நானே. உன்தானே உனக்காக நானே உயிராக நின்றேனே நானே. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு, ஏனென்று ஒரு வார்த்தை கூறு, ஒன்றல்ல ரெண்டல்ல நூறு. ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணிற்கு கண்ணே
காட்டிக்குள்ள
காதல்
அடக்கி வச்சேன் பொழுதிருக்க உனக்கு
விதைச்சால முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று.
முளைக்காது நான் இதை போட்டு வளர்த்தேன் இன்று.
விதைச்சால முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று. பிறகோடு வந்தேனே அங்கு, விறகாகி போனேனே எங்கு. புலி கூட்டம் கிளி வேட்டையாட புது கூட்டம் நான் இங்கு போட. மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் ஏன் நெஞ்சு அலைப்பாயுதே.
அழைப்பாயலாச்சு காட்டிக்குள்ள நெறிய
காதல் கண்டேன்.
அடக்கி வச்சு பொழுதிருக்க உனக்கு போனதிச.
கணவனை நினைத்து அழுவதால் என் லாபம் பெற்றேன். கணவரிடத்தில் உரைத்த பிரகாரம் அன்றாடம் பிறந்த நாள் முதலாக அன்னையை அன்னையை துதித்து வந்த நீ அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்றாடம் பூஜித்து வந்தால் சென்ற கணவருக்கு எந்த ஒரு எண்ணங்களும் நேராது. செல்கிறேன், ஆலை செல்கிறேன், அம்மனை பூஜை செய்கிறேன். அம்மா தாயே.